ஐயப்பனை தரிசிக்க வேண்டுமேயானால் கடுமையான விரத முறைகளை அனுஷ்டிக்க வேண்டும். சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பனை காண வரும் பக்தர்கள் குருசாமியிடம் மாலை அணிந்து 41 நாட்கள் விரதமிருந்து பிரம்மச்சரியத்தை அனுஷ்டித்து உலகியல் இன்பங்களை துறந்து சத்தியம், தர்மம், அகிம்சை போன்ற கொள்கைகளை கடைபிடித்து புலால் உண்பதை அறவே தவிர்த்து தீய பழக்கங்களை முழுவதுமாக கைவிட்டு நியம நிஷ்டைகளை கடைபிடித்து ஒழுக்கமானவர்களாகவும் சகிப்புத்தன்மையை கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. சுவாமிமார்கள் விரதமிருந்து காலை மாலை என இரு வேளைகளிலும் ஸ்நானம் செய்ய வேண்டும். நீலம், கருப்பு அல்லது காவி உடைகளை அணிந்து ஐயப்ப நாமத்தை மனதில் ஏந்த வேண்டும். ஒரு மண்டல கால விரதம் இருக்கும் ஐயப்ப பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில் ஒன்றாக கூடி திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு ஐயனின் புகழ் பாடி பஜனை செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தொடர்ந்து ஒரு மண்டலம் பின்பற்றினால் அது நமக்கு பழக்கமாகிவிடும் என்பதை அறிவியலும் ஒப்புக்கொள்கிறது. பகவான் ஐயப்பனின் விரத முறைகள் காட்டும் கடுமைகள் யாவும் பக்தர்களை நல்வழிப்படுத்தவே வகுத்து கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து விரத முறைகளை சரியாக பின்பற்றினால் ஐயப்பனின் அருளோடு நம்மிடம் உள்ள விட முடியாத தீய பழக்கங்கள் கூட நம்மை விட்டு விலகிவிடும் என்பது திண்ணம். ஐயப்பன் தவக்கோலத்தில் நித்திய பிரம்மச்சாரியாக இருக்கிறார். ஐயப்பனுடைய தனிச்சிறப்பு பிரம்மச்சரியம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு அருள் புரிவதாகும். ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் கட்டாயம் ஒரு மண்டல காலம் விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் என்பது பகவான் ஐயப்பனின் திருவாக்கு. குறைந்தபட்சம் 45 நாட்களாவது விரதம் இருக்க வேண்டும். 45 நாட்கள் விரதம் அனுஷ்டிப்பது என்பது பெண்களுக்கு உடல் ரீதியாக கடினமான காரியம். இதன் காரணமாகத்தான் 10 வயதிற்கு மேலுள்ள பெண்களும் 50 வயதிற்கு கீழுள்ள பெண்களும் ஐயப்பனை தரிசிக்க சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்று கூறப்படுகிறது. சபரிமலை அடர்ந்த வனத்தில் மேடு பள்ளங்களை கொண்ட வனவிலங்குகள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் அமைந்துள்ளது. இது வயது வந்த பெண்களுக்கு உடல் ரீதியாக ஏற்றதல்ல. அதோடு பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்ளும் பக்தர்களின் மனதில் எவ்வித சலனமும் ஏற்பட்டு விரதத்தில் பங்கம் ஏற்படாமல் இருக்கவும் பெண்கள் சபரிமலைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. பெண்களின் நன்மை கருதியே அவர்கள் சபரிமலைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் மற்ற ஐயப்பன் ஆலயங்களில் சென்று வழிபடுவதற்கு அவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. புலிப்பாலுக்காக ஐயப்பன் வனத்திற்கு சென்ற பொழுது முக்கன் தேங்காயும் உணவும் எடுத்து சென்றதன் நினைவாகவே பக்தர்கள் இருமுடி சுமந்து செல்கின்றனர். இருமுடி பருத்தி துணியால் தைக்கப்பட்ட இரு பகுதிகளை கொண்ட பையாகும். இருமுடியின் உட்புறம் மஞ்சள், குங்குமம், நெற்பொறி, அவல், மாளிகைபுரத்தம்மனுக்கு தீபமிட திரிநூல், எண்ணெய் மற்றும் முக்கன் தேங்காய் ஆகியவை இருக்கும். ஐயப்பனுக்கு நிவேதனமாக வைக்கப்பட்டிருக்கும் தேங்காயில் இருக்கும் நீரானது அகற்றப்பட்டு சுத்தமான நெய் அரைத்து வைக்கப்பட்டிருக்கும். முக்கன் தேங்காய் சிவ அம்சமாகவும் நெய் விஷ்ணு அம்சமாகவும் கருதப்படுகிறது. இந்த நெய் தேங்காயானது ஐயப்பனுக்கு படைக்கப்படுவதில் அவர் மிகுந்த மகிழ்ச்சி கொள்வார் என்று கூறப்படுகிறது. இருமுடியின் பின்பையில் மஞ்சள் தூள், அரிசி, பருப்பு, வெல்லம் ஆகிய பொருட்கள் இருக்கும். காட்டு வழியில் நடந்து செல்லும் பக்தர்கள் வழியில் சமைத்து சாப்பிட்டு பசியாறி பயணத்தை தொடர்வதற்காக இந்த பொருட்கள் இருமுடியில் வைக்கப்பட்டுள்ளன. பயணத்தின் பொழுது இருமுடியில் உள்ள பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது போல அவர்களது தலைகணமும் குறைய வேண்டும் என்பதை இது சூசகமாக உணர்த்துகிறது. ஐயப்பனை தரிசிக்க வரும் பக்தர்கள் எரிமேலியில் ஒன்று கூடுவர். இது சபரிமலையின் நுழைவு வாயிலாக கருதப்படுகிறது. இங்கு பந்தள மன்னன் ராஜசேகரனால் கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோவில் உள்ளது. மகிஷி எருமை தலையுடனும் மனித உடலோடும் இருந்தவள். அவளை வதம் செய்ததால் அந்த இடத்திற்கு எருமை கொல்லி என்று பெயர். எருமை கொல்லி நாளடைவில் எருமேலியாக மருவியதாக கூறப்படுகிறது. இந்த எருமேலியில்தான் பேட்டை துள்ளல் எனப்படும் முக்கிய நிகழ்வு நடைபெறுகிறது. இங்கு சுவாமிமார்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஜாதி, மத, இன, மொழி என எந்த வேறுபாடும் இன்றி மகிழ்ச்சியோடு நடனமாடுவர். இங்கு ஐயப்ப பக்தர்கள் நடனமாடுவதன் காரணம் மகிஷியின் மரணத்தோடு தொடர்புடையது. புலிப்பால் கொண்டு வர சென்ற ஐயப்பனுக்கு துணையாக சிவபெருமான் தன்னுடைய பூதகணங்களை அனுப்பி வைத்தார். அப்படி அனுப்பப்பட்ட பூதகணங்களின் தலைவன் வாபுரன் என்று அழைக்கப்படுகிறார். முருகப்பெருமானுக்கு வீரவாகு எப்படியோ அதுபோலதான் ஐயப்பனுக்கு வாபுரன். மகிஷியுடனான போரில் ஐயப்பனுக்கு துணையாக வாபுரன் தலைமையிலான சிவபூதகணங்கள் கலந்து கொண்டன. போரின் முடிவில் மகிஷி வதம் செய்யப்பட்ட பின்னர் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக வாபுரனும் பூதகணங்களும் வேடமணிந்து நடனமாடினர். இதனை நினைவு கூறுமாறு பேட்டை துள்ளல் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஐயப்பன் புலிகளோடு அரண்மனை திரும்பும் பொழுது காட்டின் எல்லை வரை வந்து வழியனுப்ப வந்த வாபுரனை ஐயப்பன் அழைத்து வனத்தின் எல்லையான எருமேலியிலேயே தங்கியிருக்க வேண்டும் எனவும் தன்னை தரிசிக்க காட்டு வழியாக சபரிமலை வரும் பக்தர்களை கொடிய வனவிலங்குகளிடமிருந்து காத்து வருமாறு கட்டளையிட்டார். அதன்படியே வாபுரனும் மற்ற பூதகணங்களும் அங்கேயே தங்கி காவல் தெய்வமாயினர்.
தருமசாஸ்தா வேறில்லை, பேட்டை சாஸ்தா வேறில்லை என அரண்மனையில் தன் தந்தையான பந்தள மகாராஜாவிற்கு ஐயப்பன் உபதேசம் செய்தார். பேட்டை சாஸ்தாவான வாபுரனுக்கு தந்தையை கோவில் கட்டுமாறு கூறி தன் அம்பு விடும் இடத்தில் தனக்கான கோவில் கட்டுமாறு கூறி சென்றார். பந்தள மன்னர் ஐயப்பனின் கட்டளைப்படியும் அகத்திய முனிவரின் உபதேசங்களின்படியும் முதலில் எருமேலியில் வாபுரனுக்கும் பின்னர் சபரிமலையில் ஐயப்பனுக்கும் கோவில்கள் அமைத்திருக்கிறார். காவல் தெய்வமான வாபுரன் தன் சன்னதியிலிருந்து பேட்டை துள்ளி சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களை காப்பாற்றி வருகிறார் என்பது ஐதீகம். எருமேலியில் இருக்கும் இந்த தர்மசாஸ்தா கோவிலுக்கு எதிரே ஒரு பள்ளிவாசல் உள்ளது. இது இஸ்லாமியர்களின் ஆட்சி காலத்தில் ஐயப்ப பக்தர்களிடம் வரி வசூலிப்பதற்காக கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஜெசியா வரியை போன்றதே. இந்த வரலாற்றை அறியாத பல ஐயப்ப பக்தர்கள் வாபுர சுவாமி என்ற பேட்டை சாஸ்தாவை மறந்து வாவர் சமாதியை கும்பிட ஆரம்பித்தார்கள். ஐயப்பனுக்கும் வாபர் மசூதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதில் வேடிக்கை என்னவென்றால், வாபர் மசூதியில் இருப்பவர்கள் உட்பட எந்த இஸ்லாமியரும் ஐயப்ப சுவாமியை நம்பவில்லை. நாங்கள் அல்லாவினை தவிர்த்து வேறு யாரையும் நம்ப மாட்டோம் என்கிறார்கள். ஐயப்பனின் நண்பன் என்பவர்கள் ஐயப்பனின் படத்தை கூட மசூதியில் இடம்பெற செய்யவில்லை. ஆனால் கேரளத்து தேவசம் போர்டு இதை இந்து முஸ்லிம் ஒற்றுமை என கூறி கண்டு கொள்ளாமல் இருப்பதுதான் கொடுமையின் உச்சம். ஐயப்ப சுவாமி பற்றிய மூல நூல் பூதநாத உபாக்கியானம் என்ற சமஸ்கிருத நூலாகும். இந்நூல் பிரம்மாண்ட புராணத்திற்கு உட்பட்டது. இந்நூலில் வாபுரன் என்ற பூதகணத்தை பற்றி தான் கூறப்பட்டுள்ளது. வாபர் என்ற முஸ்லிம் பற்றி எந்த செய்தியும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தகுந்தது. மகிஷி என்ற அரக்கியையே சம்ஹாரம் செய்த ஐயப்ப சுவாமியால் வாபர் என்ற கொள்ளைக்காரனை வெல்ல முடியாது போனது என்ற கட்டுக்கதையை ஐயப்ப பக்தர்கள் எவ்வாறு நம்புகிறார்கள் என்பதுதான் புரியவில்லை. ஐயப்ப சுவாமி புராண காலத்தில் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர். இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்குள் நுழைந்தே 800 ஆண்டுகள் தான் ஆகியிருக்கும். அப்படி இருக்க ஐயப்பனுக்கும் வாபருக்கும் எப்படி சம்பந்தம் ஏற்பட்டிருக்க முடியும்? தர்மசாஸ்தாவின் கோவிலுக்கு நேர் எதிரே அந்த கோவிலை விட மிக பிரம்மாண்டமாக வாபர் மசூதியினை கட்டி கட்டுக்கதைகளை பரப்பிவிட்டு தர்மசாஸ்தாவின் புகழை மங்க செய்துள்ளனர். வாபர் கதை இடைச்சொருகல் என்பதை ஐயப்ப பக்தர்கள் உணர வேண்டும். ஐயப்பனை நம்பாமல் விரதமேதும் இல்லாமல் அசைவ உணவு உண்பவர்களிடம் ஐயப்ப பக்தர்கள் விபூதி பெறுவதும் சமாதிக்குள் சென்று வருவதும் ஏற்றது அல்ல.
சாஸ்திர விதிப்படி விபூதி அணிந்தவர்களிடமிருந்துதான் விபூதி பெற வேண்டும். ஒரு மண்டல காலம் கடுமையான விரதம் அனுஷ்டித்து கடைசியாக பொய் கதைகளை நம்பி சமாதிக்குள் சென்று விபூதி பெறுவது விரதத்தில் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடும். கவனமாக இருங்கள். இனி முடிவு உங்களுடையது. எரிமேலியில் பேட்டை துள்ளலை முடித்துவிட்டு பயணத்தை தொடரும் சுவாமிமார்கள் பேரூர் தோடு, கோட்டைப்பாடி உள்ளிட்ட இடங்களை கடந்து காளைகட்டி என்ற இடத்தை அடைகின்றனர். இந்த காளைக்கட்டியில்தான் மகிஷமுகியின் உடல் மீது ஐயப்பன் நர்த்தனமாடி வெற்றி களிப்பை வெளிப்படுத்தினார். ஐயப்பனின் மகிஷமுகி சம்ஹார நர்த்தனத்தை காண வந்த பரமேஸ்வரன் தனது காளையை அருகில் இருந்த மரத்தில் கட்டி வைத்தார். அந்த இடமே தற்பொழுது காளைக்கட்டி என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் பக்தர்கள் அழுதா நதியில் நீராடி முழுகும் பொழுது நதிக்குள் கிடைக்கும் கல்லை எடுத்து சென்று வழியில் உள்ள கல்லிடும் குன்று என்ற இடத்தை அடைந்து மகிஷி புதைக்கப்பட்ட இடத்தில் அந்த கல்லை வைக்கின்றனர். பின்னர் இஞ்சிப்பாறை கோட்டையை கடந்து உடும்பாறை கோட்டையில் ஸ்ரீ பூதநாதரை வழிபட்டு விபூதியை பெற்றுக்கொள்கின்றனர். பின்னர் சபரிமலை செல்லும் வழியில் புனித நதியான பம்பையில் நீராடி தங்களது பாவங்களை நீக்குமாறு ஐயப்பனை வழிபடுகின்றனர். பின்னர் அங்கு தங்கி பம்பாஸ்தி எனப்படும் 108 அடுப்பு சாம்பலை கன்னிசாமிகள் தங்களது இல்லத்திற்கு கொண்டு செல்வர். பின்னர் பம்பா விநாயகரை வணங்கி சபரிமலை யாத்திரையை மேற்கொண்டு தொடர்கின்றனர். பின்னர் அப்பாச்சிமேட்டை கடந்து நீலிமலையை அடைகின்றனர். அதன் பின்னர் சபரி பீடத்தை கடந்து மகிஷமுகிக்காகவே சரங்குத்தி என்ற இடத்தில் இருக்கும் ஆலமரத்தில் கன்னிசாமிகள் கொண்டு செல்லும் சரக்கோலை குத்தி கருப்பு நாடாவை போட்டு வணங்குவர். இது புதிய பக்தர்களது வரவை பதிவு செய்யும் நிகழ்ச்சியாக கூறப்படுகிறது. பின்னர் தொடர்ந்து நடந்து சென்று ஐயப்பன் ஆலயத்தை அடைந்து 18 படிகள் மீதேறி ஐயன் ஐயப்பனை தரிசிக்கின்றனர். அன்றிரவு அங்கேயே தங்கியிருந்து மறுநாள் காலையில் ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்து மாளிகைபுரத்தம்மனை தரிசிக்கின்றனர். மகர விளக்கு பூஜைக்கு முன்பு ஐயப்பனின் தங்க ஆபரண பெட்டியை பந்தளம் அரண்மனையிலிருந்து கொண்டு செல்லப்படும் பொழுது ஆபரண பெட்டிக்கு துணையாக கருடன் பறந்து செல்வது ஒரு சிறப்பம்சமாகும். மண்டல பூஜை முடிந்ததும் மகர விளக்கு பூஜை ஆரம்பமாகி மகர விளக்கு பூஜை நிறைவடையும் தினத்தன்று மகர சங்கராந்தி பூஜை நடைபெறும். அப்பொழுது சுவாமி ஐயப்பன் உத்திர நட்சத்திரமாக ஆகாயத்தில் பக்தர்களுக்கு காட்சி வழங்குகிறார். தரிசனம் முடிந்த பிறகு பக்தர்கள் சபரிமலையில் பிரசாதமாக விற்கப்படும் அரவணை பாயாசம், அப்பம், நெய் முதலியவற்றை வாங்கி கொண்டு மீண்டும் பம்பா நதியை வந்தடைந்து தங்களது இல்லம் திரும்பி தாங்கள் கொண்டு வந்த பூஜை பொருட்களை பூஜை அறையில் வைத்து ஐயப்பனை பிரார்த்தனை செய்து குருசாமியின் துணையோடு மாலையை கழற்றி விரதத்தை பூர்த்தி செய்கின்றனர்.
இன்றைய பதிவின் வாயிலாக சபரிமலை ஐயப்பனின் விரத முறைகள் குறித்தும் சபரிமலை யாத்திரை குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். சபரிமலையில் வீற்றிருந்து அருள் புரியும் ஐயப்ப சுவாமியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி.